Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்னோடய மாடி தோட்டத்தில் பம்பளி மாஸ் பழம் வந்து அறுவடைக்கு தயாராக வந்திருக்கு. ஃபஸ்ட்டு செடி வாங்கிட்டு வந்த உடனே ஒரு சின்ன தொட்டியில் தான் வச்சுருந்தேன். அது கொஞ்சம் பெருசானோடனே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏர்பனிங் பாட்டுக்கு மாற்றினேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய ட்ரம்மை வாங்கி அதை ஆஃபாக கட் பண்ணி அதுக்கப்புறம் வச்ச பிறகு நிறைய பிரான்ச்சஸ்லாம் வந்து இன்றைக்கி செடி வந்து நல்லா பெருசாகிடுச்சு. 2 பழம் பழுத்து இருந்தது. ஒன்று வந்து ஏற்கனவே அறுவடை பண்ணிட்டேன். இது வந்து செகண்டு. இது பார்த்திங்கன்னா மரத்துலேயே நல்லா பழுக்கட்டுன்றதுக்காக விட்டுருந்தேன். இன்றைக்கி அந்த அழகான தருணம் வந்துருச்சு, அழகாக பழுத்துருச்சு. இதில் பார்த்திங்கன்னா விட்டமின் ஏ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்து, நீர் சத்துன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இதில் மருத்துவ குணங்களுமே நிறையவே இருக்குது. ஆக்சுவலாக உடம்புல இருக்க சூடை தணிக்கிறதுக்கு இந்த பழம் வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா வந்து தோல் வந்து தடிமனாக இருக்குது. ஆனால் உள்ளே பார்த்திங்கன்னா சும்மா சொல சொலையாக அழகாக சூப்பராக இருந்தது. நான் வந்து இன்றைக்கி இதை சாப்பிட்டே பார்க்கணும். ஏன்னா லாஸ்ட் டைமும் வந்து நான் சரியாக அதை சாப்பிடல. இந்த முறை நல்லா பழுத்து இருந்தது. ஒரு பழத்தை எடுத்து வாயில் வச்சு பார்த்தேன். அந்த அளவுக்கு இனிப்பெல்லாம் இல்லை, ஒரு அரை இனிப்பு தான் இருந்தது. ஆனால் நிறைய எப்படி சொல்கிறது, நீர் சத்து உள்ள பொருளாக இருக்குது இது. சாப்பிட்ட உடனே பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி தான் வந்துக்கிட்டே இருந்தது. சூப்பராக இருந்துச்சு பழம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்கலாம். பாய்.